ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மாயை சூழ்ந்த இந்த உலகத்தில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அனைவரையும் நம்பி முழுவதுமாக ஏமாந்து இப்பொழுது எனக்கென யாரும் இல்லை என்று தனிமரமாய் கதறி அழுகின்றாய். உன்னை சுற்றி நடக்கும் எந்த நிகழ்வுகளையும் உன்னால் புரிந்து கொள்ளவும் முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணம் செய்கிறது என்ற உண்மையும் உனக்கு புலப்படவில்லை. சில சமயங்களில் தெளிவாக ஒரு முடிவை யோசித்து எடுக்கின்றாய். இதைத்தான் நான் செய்ய போகின்றேன் என்ற மன உறுதியுடன் இருக்கின்றாய். ஆனால் மறுகணமே உன் மனது வேறு ஒரு முடிவை தேடுகின்றது. இம்முடிவு தவறா என்று யோசிக்கின்றது. இனி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், நம்பிக்கையோடு இருப்பேன், கடவுள் விட்ட வழிதான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்று பேசுகின்றாய். ஆனால் அவ்வாறு எடுக்கும் அந்த உறுதிமொழி சில கணங்களிலேயே உடைந்து விடுகின்றது. முதலில் எது நடக்கும், எது நடக்காது, எது சரி, எது தவறு என்ற உண்மை உனக்கு முதலில் புலப்பட வேண்டும். உன்னை சுற்றி உள்ளவர்களில் யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், யார் உனக்கு துரோகம் செய்ய நினைப்பவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவரை பற்றியும் புரியாமல் இவ்வுலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்பாவியாக இருக்கின்றாய். போலியான அன்பை கூட உண்மை என நம்பும் உன்னுடைய குணத்தை பார்த்தால் எனக்கு மிகவும் பரிதாபமாக இருக்கின்றது தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்களில் 4 நபர்கள் 4 விதமாக பேசுகின்றார்கள். அந்த நான்கில் எது உண்மை என்று உன்னால் ஆராய்ந்து பார்க்க முடியவில்லை. மனம் முழுவதும் குழப்பமடைகின்றாய். மற்றவர்களை விட உன்னுடைய மனதையே உன்னால் நம்ப முடியவில்லை. சில சமயங்களில் எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், தைரியமாக இரு என்று உன் மனம் கூறுகின்றது. மறுகணமே அதை மாற்றி அமைத்து எனக்கென இவ்வுலகத்தில் உண்மையான உறவுகள் யாரும் இல்லை, எனக்கு இங்கு இருக்கவே பிடிக்கவில்லை என்றும் கூறுகின்றது. இப்படியே நம்பிக்கை வைத்து காலம் காலமாக என்னுடைய வாழ்க்கை மாறாமல் அத்திசையிலேயே இருக்கின்றது என்று ஒரு மனம் உன்னை பயமுறுத்துகின்றது. இது அனைத்துமே மாயையின் வேலை என்று மாயை மீது நான் பழி கூற விரும்பவில்லை தங்கமே. தங்கமே, மாயையும் பேசும் தெய்வமும் பேசும் உன் மனதிற்குள். இதில் யாருடைய குரல் ஓங்கி நிற்கிறது என்பதுதான் முக்கியம். அதில் நீ எதை முக்கியத்துவம் கொடுத்து எதன் பேச்சை கேட்கின்றாயோ அவ்வாறுதான் உன்னுடைய வாழ்க்கை அமையும். எந்த குரல் ஓங்கி நிற்கின்றதோ இது நடக்கும், இது நடக்கும், இது உன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையான குரல் இறைவனின் குரலாகவும், உன்னால் இது முடியாது என்ற இழிவான குரல் உன்னுடைய மாயையின் குரலாகவும் இருக்கும். இதில் எதன் சொல்படி நீ கேட்டு நடக்கின்றாயோ அவ்வாறே உன்னுடைய வாழ்க்கை அமையும்.
எதிர்மறையான செயல்களும் எதிர்மறையான சிந்தனைகளையும் நீ செய்ய துவங்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மாயையின் குரல் ஓங்கி நிற்கும். இதுவே அனைத்தும் நன்மைக்கே, அனைத்தும் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம், இதுவும் கடந்து செல்லும், நிச்சயம் என்னுடைய வாழ்க்கை நல்லதாக மாறும் என்ற குரல் உன்னிடத்தில் ஓங்கி நின்றால் நிச்சயம் உன்னை ஆளும் தெய்வமாக நானே உன் அருகில் இருப்பேன். என் தங்கமே, எப்பொழுதும் நீ என்னுடைய வழியில் பயணம் செய். எப்பொழுதும் நல்ல விஷயங்களை கேள், நல்ல விஷயங்களை பேசு. உன்னால் முடியாதது என்று எதுவுமே இல்லை. சறுக்கலில் இருந்து நீ மீண்டு சாதிக்கத்தான் போகின்றாய். உன்னை இகழ்ந்தவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கும் வண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயம் உயரத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்வதுதான் நிஜம், உன்னுடைய மனதிற்குள் இருப்பது பொய். எனவே என்னை நினைத்துக்கொள், உனக்கு எப்பொழுதும் நன்மையே செய்து கொடுப்பேன். அதிகமாக உன்னை நீயே குழப்பிக் கொள்ளாதே. நான் உனக்கு ஒரு அற்புதத்தை கூடிய விரைவில் காண்பிப்பேன். உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறும். அதுவரை சற்று பொறுமை கொள். நான் இருக்கும் பொழுது நீ பயம் கொள்ள வேண்டாம். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.